எனக்கு அருமையானவர்களே, இயேசுவின் நாமத்திலே இந்த நாளிலும் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாளும் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமில்லை. கடந்த நாட்களெல்லாம் தேவன் நம்மை பாதுகாத்து நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்தி இதுவரைக்கும் நமக்கு செய்த எல்லா மகத்துவங்களுக்காக, நன்மைகளுக்காக நான் உங்களை கர்த்தரை துதிக்கிறேன். நீங்களும் இந்த நாளிலே கத் கால் எழும்பின போது கர்த்தரை துதித்திருப்பீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். நீங்கள் யாராக இருந்தாலும், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய ஊழியர்கள், விசுவாச குடும்பங்கள், தேவ ஜனங்கள் யாராக இருந்தாலும் இந்த நாளும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆமென். தேவன் தாமே உங்களை நிறைவாகவே ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா. இந்த காலையிலும் ஒரு முக்கியமான காரியத்துக்கு நாங்கள் தியானிக்க போகிறோம், பார்க்க போகிறோம். அதாவது இந்த காலகட்டத்தில், இந்த நாட்களிலே கிறிஸ்தவ சபைகளிலே, கிறிஸ்தவ அதாவது தேவ ஜனங்கள் இருக்கிற சபைகள், சங்கங்கள், கூட்டங்கள், மட்டங்களிலே இன்றைக்கு பல இடங்களிலே நிர்வாகம் இன்றைக்கு தவறாக இருக்கிறதை பார்க்கிறோம். அதாவது இன்றைக்கு தானே எல்லாம், தானே தான் ராஜா, தானே தான் மந்திரி என்று அநேகர் இன்றைக்கு கர்த்தருடைய நாமத்துக்கு விரோதமாக, கர்த்தருடைய சித்தத்துக்கு விரோதமாக, தேவ நாமம் தூஷிக்கப்படுவதற்கு விரோதமாக இன்றைக்கு அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்கிற காரணம், அந்த திருச்சபையிலே, அந்த ஊழியங்களிலே, அந்த நிறுவனங்களிலே, கிறிஸ்தவ சங்கங்களிலே இன்றைக்கு இருக்க வேண்டிய முக்கியமான காரியங்கள் இல்லை. ஆமென். நான் இந்த நல்ல வேளையில் உங்களோடு நான் பேச வருகிற காரியம் என்னவென்றால், இந்த காலையிலே சில ஒரு வித்தியாசமாக இருக்கலாம் உங்களுக்கு. நான் என்ன பேச வருகிறேன் என்றால், பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, ஒரு நிர்வாகத்துக்கு தேவையான அத்தியாவசியமான காரணிகள் நான்கு என்றதை நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். பரிசுத்த வேதாகமத்திலிருந்து ஒரு நல்ல நிர்வாகத்துக்கு தேவையான அத்தியாவசியமான காரணங்கள் நான்கு இருக்க வேண்டும் என்பதை நாம் பார்க்க போகிறோம். இன்றைக்கு பல பேர் பலவிதமாக சொல்லுகிறார்கள், பல பேர் பலவிதமாய் கதைக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு முக்கியமான காரியத்தை நாம் படிக்க போகிறோம். உங்களுக்கு தெரியுமா, ஆதியாகமம் பதினோராம் அதிகாரத்திலே ஒன்றிலிருந்து நாங்கள் பார்க்கிற நேரம், ஒன்பதாம் வசனம் வரை பார்க்கிற நேரம், அங்கே ஒரு முக்கியமான சம்பவம் நடைபெறுகிறது. அதாவது நோவாவின் பிள்ளைகள் சந்ததி, சேம், காம், ஜாபேத், இவர்களுக்கு பிறந்த சந்ததி, இவர்களுக்கு பிறந்த சந்ததி, அதாவது அவர்கள் ஜாதிகளாய் பிறந்து அவர்கள் வாழ்ந்தார்கள். ஆதியாகமம் பதினோராம் அதிகாரம் அழகாய் சொல்லுது முதலாம் வசனம், பூமி எங்கும் ஒரே பாசையும் ஒரே விதமான பேச்சுமாய் இருந்தது. ஜனங்கள் கிழக்கிலிருந்து பிரயாணம் பண்ணுகையில் சிநெயார் தேசத்திலே சமபூமியை கண்டு அங்கே குடியிருந்தார்கள். ஆமென். அப்பொழுது அவர்கள், நாம் செங்கல் அறுத்து அதை நன்றாய் சுடுவோம் வாருங்கள் என்று ஒருவரோடொருவர் பேசிக்கொண்டார்கள். கல்லுக்கு பதிலாக செங்கல்லும் சாந்துக்கு பதிலாக நிலக்கீலும் அவர்களுக்கு இருந்தது. பின்னும் அவர்கள், நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அளவு சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேருண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லி கொண்டார்கள். மனுபுத்திரர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதுக்காக கர்த்தர் இறங்கினார். அப்பொழுது கர்த்தர், இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாய் இருக்கிறார்கள், அவர்கள் அனைவருக்கும் ஒரே பாஷை இருக்கிறது, அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள். இப்பொழுது தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைப்படாது என்று இருக்கிறார்கள். நாம் இறங்கி போய் ஒருவரை ஒருவர் நாம் இறங்கி போய் ஒருவர் போகாதவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாசையை தாறுமாறாக்குவோம் என்றார். அப்படியே கர்த்தர் அவர்களை அவ்விடத்து பூமி எங்கும் சிதறி போக பண்ணினார். அப்பொழுது நகரம் கட்டுகிறதை விட்டு விட்டார்கள். ஒன்பதாம் வசனம், பூமி எங்கும் வழங்கின பாசையை கர்த்தர் அவ்விடத்து தாறுமாறாக்கினபடியால் அதன் பேர் பாபேல் எனப்பட்டது. கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறி போக பண்ணினார். எனக்கு அருமையானவர்களே, இதுதான் இந்த ஒன்றிலிருந்து ஒன்பதிலே சொல்லப்படுது. நாலு காரியங்கள் இதில் சொல்லப்படுகிறது. முதலாவது நான் உங்களுக்கு என்ன, ஒரு நல்ல நிர்வாகத்துக்கு இருக்க வேண்டிய முக்கியமான காரியம் பாருங்கள். இவர்கள் எல்லோருக்குள்ளேயும் ஒரு மனம் இருந்தது. ஒரு எல்லோருக்குள்ளேயும் எல்லாருமே சேர்ந்து நாம் சிதறி போகாதபடி நாம் எல்லாரும் ஒன்றாய் இருப்போம், நாம் எல்லாம் ஒன்றாய் இருப்போம். பிரியமானவர்களே, ஒரு நல்ல நிர்வாகத்துக்கு, ஒரு நல்ல ஒரு ஒரு ஒழுங்கமைப்புக்கு, கட்டமைப்பு கட்டாயம் ஒரு மனம் இருக்க வேண்டும். தலைவர் ஒரு பக்கம் இருக்கிறவனு, செயலாளர் ஒரு பக்கம், பொருளாளர் ஒரு பக்கம், அங்கத்தவர் ஒரு பக்கம். இன்றைக்கு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு கட்சி, ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு பகுதி பகுதியாக இருக்குன்னு நாங்கள் பார்க்குறோம். பிரியமான தேவஜனமே, இந்த நாட்களிலே இன்றைக்கு கிறிஸ்தவ சபைகளில் உள்ள நிர்வாகங்களிலே இன்றைக்கு தன்னிச்சையாகவோ இல்லாவிட்டால் பக்க சார்பாகவோ இல்லாவிட்டால் யாரோ ஒருவருக்காகவோ நாம் இருக்கக்கூடாது. வேதம் சொல்லுகிறது ஒரு மனம். இந்த பாபேல் கோபுரத்தை கட்டுவதற்கு, இந்த இடத்திலே இந்த கோபுரத்தை கட்டுவதற்கு அவர்கள் சிநேய தேசத்திலே ஒருமனப்பட்டார்கள். ஆகவே நாம் இருக்கிற நீங்கள் ஐந்து பேர் இருக்கலாம், நீங்கள் மூன்று பேர் இருக்கலாம், இல்லாட்டி ஏழு பேர் இருக்கலாம், ஒன்பது பேர் இருக்கலாம், பதினோரு பேர் இருக்கலாம். நாம் முதலாவது நிர்வாகத்திலேக்கு ஒவ்வொருவருக்கும் ஒருவரோடு ஒருவர் ஒரு மனம் வேணும். ரெண்டு இருந்தால் அங்கே ஒன்றும் செய்ய முடியாது. நல்ல காரியங்களுக்கு ஒருமனப்படுகிற நேரம் கர்த்தர் அற்புதங்களை செய்வார். முதலாவது ஒரு மனம் என்று பார்த்தோம். இரண்டாவது காரியத்தை பாருங்கள், அவர்களுக்குள்ள இருந்தது என்ன? ஐக்கியம் இருந்தது. நல்ல ஐக்கியம். ஒருவரை ஒருவர் வெட்டி கொடுத்தோ ஒருவரை ஒருவர் பழி வாங்கியோ அல்ல. அவர்கள் ஒரு ஒருமனப்பட்டது மட்டுமில்லை, அவர் ஒருவருக்கு ஐக்கியப்பட்டார்கள். அவர்கள் சொல்றார் பாருங்கள், நாம் சிதறி போகாதபடி நமக்கு ஒரு நகரத்தையும் வா வானத்தை அளவு சிகரமுள்ள ஒரு கோபத்தை நாம் கட்டி நமக்கு பேருண்டா. ஒரு ஐக்கியம் அங்கே இருந்தது. நம்ம ஒருவருக்கொருவர், அதாவது நீங்க அந்த கட்சி நான் இந்த கட்சி என்று இல்லை. இன்றைக்கு உலகத்திலே இவைகள் உண்டு. அதாவது ஒரு மனம் இல்லை, அதே நேரம் இன்றைக்கு ஐக்கியமும் இல்லை. ஆனால் கிறிஸ்தவ சபை தான் கிறிஸ்துவை மற்றவர்களுக்கு காட்டுவது. ஆகவே ஒரு நிர்வாகத்துக்கு இருக்க வேண்டிய இரண்டாவது ஒருவரோடு ஒருவர் ஐக்கியம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஐக்கியம் இன்றைக்கு முக்கியமாக இருக்கிறது. இன்றைக்கு ஐக்கியம் இல்லாவிட்டால் அந்த நிர்வாகம் நல்ல தீர்மானம் எடுக்க முடியாது. அந்த நிர்வாகத்திலே குழப்பங்கள் உண்டு, அந்த சங்கத்தில் அந்த நிறுவனத்திலே பிரச்சனை உண்டு. பிரியமான ஆண்டோட பிள்ளைகளை, இதை பார்க்கிற ஊழியக்காரர்களே, தேவ ஜனங்களே, படித்தவர்களே, நான் உங்களுக்கு சொல்ல ஒரு நல்ல நிர்வாகத்துக்கு அவசியமானது முதலாவது ஒரு மனம், ரெண்டாவது ஐக்கியம் ஒருவருக்கொருவர், மூன்றாவது பாருங்க, அவர்கள் அர்ப்பணித்தார்கள். அந்த நிறுவனம் ஒரு சங்கத்தை சார்ந்ததா, ஒரு சபையை சார்ந்ததா, இல்லாவிட்டால் எதுவாக இருந்தாலும் அவர்கள் ஒருமனப்பட்டது மட்டுமில்லை, ஐக்கியப்பட்டது மட்டும், அவர் அர்ப்பணித்தார்கள். நீங்க அதில் பாருங்க, அவர் என்ன சொல்றாரு தெரியுமா? நமக்கு நம்ம ஒரு சிகரமுள்ள அளவுள்ள வானம் அளவு சிகரமுள்ள கோபுரத்தை கட்டுவோம், பேருண்டாக்க நாம என்ன செய்வோம் வாருங்கள் என்று சொல்லி அவர்கள் சொல்லி ஐக்கியம், செங்கல் அறுத்து அவர்கள் செங்கல் அறுத்து நிலக்கீல் எடுத்து அவர்கள் அர்ப்பணித்தார்கள். இன்றைக்கு சும்மா ஒரு நிர்வாகத்தில் நாம் இருக்க முடியாது, சும்மா ஒரு தலைமைத்துவத்தில் இருக்க முடியாது. அவங்க என்ன நான் செய்யணும், நான் எந்த வேலையை பார்த்து போறேன், இல்லை. தேவன் உங்களுக்கு ஒரு பொறுப்பை தந்து உங்களை வைத்திருக்கிறார், கட்டாயம் உங்களுக்குள்ளே அர்ப்பணிப்பு இருக்க வேண்டும். இன்றைக்கு அர்ப்பணிக்க நிறைய பேருக்கு விருப்பம் இல்லை, கதைக்கிறதுக்கு விருப்பம், பேச விருப்பம், அப்படி இப்படி என்று சொல்ல, ஆனா கஷ்டப்பட்டு வேலை செய்யறது விருப்பம் இல்லை. இங்க பாருங்க, இந்த கோபுரத்தை கட்டுறதுக்கு அவங்க ஒருமனப்பட்டாங்க, அவங்க ஐக்கியப்பட்டாங்க, மூன்றாவது அவங்க அர்ப்பணிச்சாங்க. அவங்க எல்லாருமே செங்கல் சுட்டு வேலை செய்யறதுக்கு அர்ப்பணிச்சாங்க. இங்க உயர்வு தாழ்வு பார்க்கல, சின்னன் பெருசு பார்க்கல, இங்க நீங்க வேற நாங்க வேற பார்க்கல, இல்லாட்டா நாங்க முதலைய காலம் நீங்க இப்பத்திய காலம், இல்லாவிட்டா நாங்க பழைய ஆக்கள் நீங்க புது ஆக்கள், இல்லாவிட்டா நீங்க தான் சீனியர் நாங்க ஜூனியர், இப்படியெல்லாம் அவங்க பார்க்கல. ஏன் அவங்க அர்ப்பணிச்சாங்க. இன்றைக்கு ஒரு நல்ல நிர்வாகத்தின் மூலம் தேவனுடைய வல்லமை இந்த பூமியில வெளிப்பட வேண்டும் என்றால், இந்த சமுதாயம் கிறிஸ்துவை பார்த்து இது ஒரு நல்ல நிர்வாகம், இது நல்ல கர்த்தர் என்பதை ஒரு நிர்வாகத்தின் மூலம் இந்த சமுதாயம் பார்க்க வேண்டும் என்றால், கிறிஸ்தவ சபை பார்க்க வேண்டும் என்றால், இன்றைக்கு கிறிஸ்தவ சபையில் உள்ள ஊழியர்களை, நிர்வாகங்களை கட்டாயம் நம் அர்ப்பணிப்புள்ளவர்களாய் காணப்பட வேண்டும். ஒருமனப்படுவதோடு கட்டாயம் ஒருமனப்படு முக்கியம். இரண்டாவது நமக்கு ஐக்கியம் முக்கியம். மூன்றாவது அர்ப்பணிப்பு நமக்கு அவசியமாக இருக்கிறது. இங்கே பார்த்தீங்கன்னா இது மூன்று நன்றாக இருக்கிறது. இந்த பாவல் கோபுரம், இந்த கோபுரத்தை கட்டுவதற்கு, வானளவு உயரம் உள்ள கட்டுவதற்கு அவங்களுக்கு ஒரு மனம் இருந்தது, அவர்களுக்குள்ளே ஐக்கியம் இருந்தது, அவர்களுக்குள்ளே அர்ப்பணிப்பு இருந்தது, வேலை செய்தாங்க. ஒருமனப்பட்டது மட்டும் இல்லை, ஒருவருக்கு ஒரு ஐக்கியப்பட்டது மட்டும் இல்லை, அவர்கள் தாங்களா முன் வந்து வேலை செய்தாங்க. இது எங்களுடைய திருச்சபை, இது எங்களுடைய ஊழியம், இது எங்களுடைய நிறுவனம், இது எங்களுடைய காரியம், என்னால் முடிந்த நேரம் காலம் பார்க்காம நான் செய்வேன், உண்மையா இருப்பேன். அவர்கள் அப்படி அர்ப்பணித்தார்கள். அதனால கோபுரம் கட்டப்பட்டது. ஆனால் நாலாவது முக்கியமான காரியம் இங்கே இல்லை. அதுதான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க விரும்புகிறேன். பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நாலாவது முக்கியமானது என்ன? அதாவது அங்கே தேவ சித்தம் இல்லை. இன்றைக்கு என்னதான் நம்மளோட நிர்வாகத்துல ஒரு மனம், ஐக்கியம், அர்ப்பணிப்பு, கஷ்டப்பட்டு வேலை செய்து இருந்தாலும் தேவ சித்தம் அங்கே இல்லை என்றால் நாம் அங்கே அற்புதங்களை, அடையாளங்களை காண முடியாது. இன்றைக்கு எத்தனையோ திருச்சபைகள், எத்தனையோ ஊழியங்கள், இந்த இருபத்தேழு வருஷமா இந்த ஊழியத்துல ஆண்டு சமூகத்துல ஓடி வர கர்த்தர் கிருபை கொடுத்தார். எத்தனையோ ஊழியங்கள்ல, எத்தனையோ சபைகள், எத்தனையோ காரியங்களை பார்க்கிற நேரம் இதை பார்க்கிறோம்.
சில இடங்கள்ல இன்றைக்கு எல்லாம் ஒரு மனம் இருக்கிறது, ஐக்கியம் இருக்கிறது, நன்றாய் அர்ப்பணித்து வேலை, ஆனால் அங்கே தேவ சித்தம் இல்லை, தேவ சித்தம் இல்லை, கர்த்தர் சித்தம் அங்கே நடைபெறவில்லை. இங்கே எப்படி நாம் சொல்ல முடியும் தேவ சித்தம் என்ன? இவர்கள் ஓரிடத்திலே ஒருமனப்பட்டு இருப்பதல்ல. அன்றைக்கு ஆண்டவர் ஆதாம் ஏவாளுக்கு சொன்ன, நீங்க பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். நோவாக்கு சொன்ன வெள்ளத்துக்கு பிறகு நீங்கள் இப்படி செய்யுங்கள் என்று சொல்லி. ஆகவே தேவ சித்தம் என்ன? அன்றைக்கு தேவ சித்தம் அவர்கள் பூமி எங்கும் பலுகி பெருகி போவது. ஆமென். பிரியமான ஆண்டவரே, நீங்க இன்றைக்கு எத்தையும் செய்யலாம், ஒரு நல்ல தீர்மானம் எடுக்கலாம், நல்ல முயற்சி எடுக்கலாம், அதுக்கு பிரயாசப்படலாம், அர்ப்பணிக்கலாம். ஆனால் அது கர்த்தர் சித்தமா என்று பாருங்கள். கடந்த நாட்களில் ஒரு போதகர் என்னோட பேசுகிற நேரம், அவர் ஒரு அவர் கன அதிகாலம் ஊழியம் செய்த ஒரு போதகர். அவர் ஒரு ஒயிட் பேப்பரை காட்டி காட்டுறார், இவ்வளவு காலமும் இந்த ஒயிட் பேப்பர் எப்படி வெள்ளையா இருக்கிறதோ அதே போலதான் நான் ஒன்றுமே செய்யவில்லை. அவர் பய மிகப்பெரிய சுவிசேஷகர், பல கூட்டங்களை, பல ஊழியர்களை, பல விசுவாசிகளை, பல ஆண்டுகள் ஊழிய அனுபவம் உள்ளவர். அவர் என்ன சொல்லுகிறார்? இதுவரைக்கும் நான் அப்படி ஒன்றும் செய்யவில்லை. ஆனால் அர்த்தம் என்ன? அநேக நேரங்களில் சுய சித்தம் செய்யப்பட்டிருக்கிறது, தேவ சித்தம் செய்யப்படவில்லை. எனக்கு விருப்பம், எனக்கு யோசனை, நான் யோசிக்கிறேன், இதை நான் செய்யலாம் என்று, இதனால தான் இன்றைக்கு அது அது நடக்கிறது. அங்கே தேவ சித்தம் இல்லை. தேவ சித்தம் இருக்குமானால் அது நிரந்தரமாக இருக்கும். அங்கே சிதறி போவதில்லை. அங்கே பாபேல் வராது. பாபேல் என்றால் என்ன? சிதறப்போ பண்ணுதல், குழப்பம் வராது. இன்றைக்கு எல்லா இடங்களும் குழப்பமும் பிரச்சனைகளும் பிரிவினைகள், நீங்க அந்தது நாங்க இந்தது என்று சொல்லி கர்த்தருடைய திருச்சபையை இன்றைக்கு பிரச்சனையை உண்டாக்குறதாய் மாறிக்கொண்டிருக்கிற காரணம் என்ன? நான்காவது முக்கியமான காரியம், தேவ சித்தம் அங்கே இல்லை. இதை பார்க்கிற என்னுடைய அருமையானவர்களே, சிலர் நீங்க ஒரு பாடசாலை மாணவராக இருக்கலாம், சிலர் நீங்க ஒரு ஆடியன்ஸ் இருக்கலாம், சிலவளை நீங்க ஒரு கிறிஸ்தவ சங்கத்துல, ஒரு திருச்சபையில, இல்லாவிட்ட ஒரு நிறுவனத்தில், ஆண்டவருடைய திருச்சபையில நீங்க ஒரு அங்கத்தவராக இருக்கலாம். இன்றைக்கு பொறாமை போட்டிகள் உள்ள காலகட்டத்தில், நீயா நானா என்று வாழ்ற இந்த காலகட்டத்தில் கர்த்தருடைய சபையே நாம் ஒரு நல்ல நிர்வாகத்தை இந்த பூமிக்கு செய்து காட்ட வேண்டும். அதன் மூலம் மற்றவர்கள் கிறிஸ்துவை பார்க்க வேண்டும். அவை ஒரு மனம் அவசியம் நமக்கு, ஐக்கியம் அவசியம், அதே நேரம் அர்ப்பணிப்பதுக்கு வேலை செய்வது. இவங்க மூன்றையும் நன்றாய் செய்தார்கள் இந்த சிநேய தேசத்திலே. ஆனால் நாலாவது முக்கிய, அவர்களுக்கு தேவ சித்தம் இருக்கவில்லை. அவர் ஆண்டு சித்தம் செய்யவில்லை. ஆண்டு சித்தம் சிதறிப்போங்கள். அவர்கள் சொன்னார்கள், நான் சிதறி போக மாட்டேன், இங்கே இருப்போம் என்று. அவை தேவ சித்தம் இல்லாத எதுவும் நிரந்தரம் இல்லை. அது ஊழியமா இருக்கலாம், அது ஒரு வாழ்க்கையா இருக்கலாம். யாரையும் நீங்க விரும்பலாம், யாரையும் நீங்க இது செய்யலாம். சிலர் ஒரு ஒரு தொழிலை ஆரம்பிக்கலாம், சிலர் சிலர் ஏதோ ஒரு புதிய காரியங்கள் ஆரம்பிக்கலாம், நடவடிக்கை எடுக்கலாம். பிரியமான ஆண்டோட பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்ல முடிவு எடுக்கணும் என்றால் தேவ சித்தம் கட்டாயம் அவசியமானது. இன்னைக்கு தேவ சித்தம் இல்லாத எத்தனையோ ஊழியங்கள் ஆரம்பித்தார்கள் நன்றாய், கர்த்தருக்கு ஒரு மனப்பட்டாங்க, ஐக்கியப்பட்டாங்க, அர்ப்பணித்த கொஞ்ச நாளைக்கு மிகவும் தணலாய் அந்த ஊழியங்கள் நன்றாய் போனது. அற்புதங்கள் நடந்தது, அதிசயங்கள் நடந்தது, பல பேர் பேசினார்கள். ஆனால் காலப்போக்கில் பார்க்க அங்கே தேவ சித்தம் இல்லை.
பிரியமான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் யாராயிருந்தாலும் தேவ சித்தத்தை வெளிப்படுத்துவர்களாக இருக்க வேண்டும். ஆமென். சிலருடைய நிர்வாகம் என்றும் நீங்க பார்க்காம விடலாம். சிலர் நீங்கள் யாரா இருந்தால், நீங்க யாரோ ஒரு ஒரு வாலிப தம்பியா இருக்க தங்கச்சி, ஒரு பெண்ணை, ஒரு ஒரு தம்பியை நீ காதலிக்கிறாயா, உன்னை ஆராய்ந்து பாருங்கள். தேவ சித்தமா என்பதை ஆராய்ந்து பாருங்கள். அது கர்த்தருக்கு சித்தமா என்று பாருங்கள். உங்களோட வயசு, காலம், நேரம், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட உங்களோட குடும்ப எல்லாத்தையும் ஆராய்ந்து பாருங்கள். திருச்சபை கர்த்தரை அது சங்கடப்படுத்த என்று பாருங்கள். அப்படி ஆராய்ந்து பார்த்து வேலை செய்யுங்க. நிச்சயமா கர்த்தர் சித்தமா இருந்தா அது பாபேலாய் மாறாது, பாபேலாய் மாறா, சிதறி போக விட மாட்டார். அவர்கள் ஐக்கியமா இருப்பார்கள், ஒருமனப்படுவார்கள். அங்கே அர்ப்பணிப்புள்ள வேலை செய்கிற நல்லவர்கள் இருப்பார்கள். அங்கே நாலாவது தேவ சித்தம் கடந்து வரும். ஏனென்றால் கர்த்தர சித்தம் எங்கே உண்டோ அங்கே அவருடைய வல்லமை வெளிப்படும். ஹல்லேலூயா. அதான் பரமண்டலங்கள் ஜெபம் சொல்ற நேரம், உம்முடைய சித்தம் பரலோகத்தில் செயல்படுவது பூலோகத்திலும் செயல்படுவதாக. இன்றைக்கு நமக்கு ஒரு உணர்ச்சி வருது, நான் ஒரு தலைமை போது, நான் ஒரு பாஸ்டர், நான் ஒரு சுவிசேஷகன், நான் ஒரு விசுவாசி, நான் ஒரு பொறுப்புழைக்கின்றது, நம்மளோட சுயத்துக்காக நம்ம எந்த தீர்மானமும் பண்ண முடியாது. நம்ம எந்த தீர்மானத்தையும் தேவ சித்தமா என்று ஆராய்ந்து பாருங்க. ஒரு நல்ல நிர்வாகத்தை இந்த பூமியில சாட்சி உள்ளதாய் நாம் மாற்ற முடியும். ஹல்லேலூயா. தேவ சித்தம் இல்லாமல் எந்த தீர்மானத்தை எடுத்துறாங்க, அது இடையில முடிந்து விடும், அது இடையில நின்று விடும், அது வெற்றி அளிக்காது, அது தோத்து போய்விடும். அந்த அது ஊழியத்தை ஆரம்பிக்கலாம், அது இல்லை. எதை ஒன்று கேட்டுப்பாருங்க, தேவ சித்தமாண்டுவார், இதை நாம் இப்படி செய்ய தேவ சித்தமா ஆண்டவர்கிட்ட கேளுங்க. கர்த்தர் வேதத்தை தேவ சித்தத்தை எப்படி கண்டுபிடிப்பது? வேதத்துக்கு முரம்பா இருந்தால் தேவ சித்தம் இல்லை. வேதத்தோடு ஒத்து போய் வேதம் நமக்கு அதை அது அதுக்கு ஏற்றதாக இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமா நான் சொல்லுவேன் தேவ சித்தமே என்று. ஆனால் தேவ வார்த்தைக்கு முரணாவே நம்ம எடுக்கிற முடிவு, நம்ம எடுக்க போகிற தீர்மானம் இருக்குமா இருந்தால் நிச்சயமாகவே அந்த தீர்மானம், அந்த முடிவு, அந்த நிர்வாகம் நன்றாயிருக்காது என்பதை சொல்லிக்கொள்ள நான் விரும்புகிறேன். ஆமென். இதை பார்க்குற யாரா இருந்தாலும் பிரியமானவர்களே, ஒரு நல்ல நிர்வாகத்துக்கு ஐக்கியம் தேவை, ஒரு மனம் தேவை, அர்ப்பணிப்பு, எல்லாரும் வேலை செய்ய வேண்டும். நாலாவது மிக முக்கியமானது, அவர்கள் கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து செயல்பட வேண்டும். கர்த்தருடைய சித்தத்தை அறிந்து செயல்படுவோமாயிருந்தால் நிச்சயமாகவே எங்க இருந்தாலும், படித்தவர்களோ படிக்காதவர்களோ, ப பணம் உள்ளவர்களோ பணம் இல்லாதவர்களோ, நகரமோ கிராமம், எங்க உங்கள் திருச்சபை ஊழியங்கள் இருந்தாலும் அங்கே கர்த்தர வல்லமை அபரிதமாயிருக்கும். ஏன் தெரியுமா? கர்த்தர சித்தம் வெளிப்படும், கர்த்தர வல்லமை வெளிப்படும். இன்றைக்கு நம்முடைய சுயங்கள், நம்முடைய எண்ணங்கள், நம்ம நினைத்தது, நம்ம யோசிக்கிறது நடக்கணும் போகணும் என்று நாம் பலவிதமான திட்டங்களை போடலாம். இல்லை, அவைகள் தோத்து போகும். கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கும், அது பிறகு தோத்து போகும். தேவ சித்தமா ஜெயிக்கும். ஆமென். தேவ சித்தம் இல்லை என்றால் அது பாபேலாய் மாறி அங்கே சிதறி போதல் உண்டாகும். அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. உண்மையில பார்க்குற யாரா இருந்தால் தேவ பிள்ளைகளே, அருமையான கர்த்தரை விசுவாசி, ஊழியக்காரர்கள், தலைவர்களை உங்களை நான் அன்போடு அழைக்கிறேன். ஒரு நல்ல நிர்வாகத்துக்கு கட்டாய நான்கு காரியங்கள் அவசியம். முதலாவது ஒரு மனம், இரண்டாவது ஐக்கியம், மூன்றாவது அர்ப்பணிப்பு, நாலாவது மிக முக்கியமானது தேவ சித்தம். இந்த பா இந்த கோபுரம் கட்டுவதிலே, இந்த பாபேல் மாறின இடத்திலே அங்கே மூன்றும் இருந்தது. தேவ சித்தம் இல்லை. அவை தேவன் நமக்கு அதை எழுதி வைத்திருக்கிறார்.
நாலாவதாக தேவ சித்தத்தோடு நம்ம எதையும் செய்வோம், தீர்மானம் பண்ணுவோம். எனக்கு விருப்பமாக இருக்கு, அவருக்கு விருப்பமாக இருக்கு, இவங்க என்ன நினைப்பாங்கன்னு இல்லை, தேவ சித்தமாண்டு ஆராய்ந்து பாருங்கள். அப்பொழுது அதில் ஆசீர்வாதம் உங்களோட வாழ்க்கையில் அற்புதங்களை கொண்டு வரும். ஆமென். ஆகவே தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளும் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். சிலர் இது பார்க்குற எல்லாருக்கும் பிரயோஜனமாக இல்லாவிட்டாலும் அருமையான ஊழியக்காரர்களே, தேவனுடைய பிள்ளைகளே, தலைவர்களே, ஓ உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்களுடைய நிர்வாகமோ உங்களுடைய தீர்மானங்களோ ஒரு மனமாக இருக்கட்டும், ஐக்கியமாக இருக்கட்டும், அர்ப்பணிப்போடு வேலை செய்யுங்க. நாலாவது தேவ சித்தத்தை நா நாடி வேலை செய்யுங்க. தேவன் உங்களை நிறைவாகவே ஆசீர்வதிப்பார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு இந்த காலையில் நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நல்ல நேரத்துக்கு ஜெபிக்கிறோம். ஆண்டவர் ஒரு நல்ல நிர்வாகத்துக்கு தேவையான காரியங்கள் நான்கு. முதலாவது ஒரு மனம், ஐக்கியம். இரண்டாவது, மூணாவது அர்ப்பணிப்பு, நாலாவது மிக முக்கியமானது ஆண்டவர் உம்முடைய சித்தம். உம்முடைய சித்தத்தின்படி செய்கிறவர்கள் சாதிப்பார்கள், ஜெயிப்பார்கள், அந்த ஊழியம் நிலைக்கும். இல்லாவிட்டால் அது அழிந்து போய்விடும் என்றது போல உம்முடைய சித்தத்தின்படி எந்த தீர்மானத்தை எந்த காரியத்தை எடுக்கட்டும் ஆண்டவரே. இதை பார்க்கிறவங்களை ஒப்புக் கொடுக்கிற ஆசீர்வதிங்க. அவருடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் அடையாளங்கள் நடக்கட்டும். நீரே வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால், ஆசீர்வாதமாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க, அந்த இதில் போடுங்க. இது மற்றவங்களுக்கும் பிரயோஜனமாக இருக்கணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் விசுவாசிக்கிறேன் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அறுவடையின் சத்தம் voice of harvest YouTube channel மூலம் உங்களை வாழ்த்தோடு உங்களுக்காகவும் நன்றி சொல்லுகிறேன். God bless you. கர்த்தர் உங்களை நிறைவாகவே ஆசீர்வதிப்பார். ஆமென்.